சாம்பவரே சாத்தையாரே, இன காவலராய் வாழ்ந்து வந்த எங்கள் அண்ணனே, பயம் அறியாத பாக்கியராஜி எங்கள் அண்ணனே, வரலாறையே அண்ணன் மாத்தி வச்சாரே, வரலாறையே அண்ணன் மாத்தி வச்சாரே, தான் இனத்துக்காக எங்க அண்ணன் போர் தொடுத்தாரே, பறை குலத்துக்காக எங்க அண்ணன் போர் தொடுத்தாரே. ஹேய் சாம்பவரே சாத்தையாரே, சாம்பவரே சாத்தையாரே, இன காவலராய் வாழ்ந்து வந்த வீர மன்னனே, பயம் அறியாத பாக்கியராஜி எங்கள் அண்ணனே. சாம்பவரே சாத்தையாரே, இன காவலராய் வாழ்ந்து வந்த எங்கள் அண்ணனே, பயம் அறியாத பாக்கியராஜி வீர மன்னனே, வரலாறையே அண்ணன் மாத்தி வச்சாரே, வரலாறையே அண்ணன் மாத்தி வச்சாரே, தாய் இனத்துக்காக எங்க அண்ணன் போர் தொடுத்தாரே.